Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோட தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய பன்னிரெண்டாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ஏழாம் நாள். கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை மகாலயபட்சம் ஆரம்பித்து நாளை நாள் மகாபரணி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. ஸோ மகாலயபட்சங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். ஆவணி பௌர்ணமி முடிந்து புரட்டாசி அமாவாசை வரைக்கும் வரக்கூடிய அந்த பதினைந்து நாட்கள் மகாலயபட்சம் என்று அழைக்கப்படும். ஸோ புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை தான் பெரிய அமாவாசை. அந்த அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த நாட்களில் சீர்திருத்தம், தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சிறப்புகளை கொண்டிருக்கும். ஸோ செப்டம்பர் ஏழாம் தேதி பௌர்ணமி வந்தது. செப்டம்பர் எட்டாம் தேதி மகாலயபட்சமானது ஆரம்பமானது. இப்போ மகாலயபட்சம் ஆரம்பமான டைமில் இப்போ நாளை நாள் செப்டம்பர் பன்னிரெண்டாம் நாள் வெள்ளிக்கிழமையாக வருது. நாளைய வெள்ளிக்கிழமை மகாபரணி என்று அழைக்கப்படக்கூடிய சிறப்பான நட்சத்திரம் வரக்கூடிய நாள். ஸோ இந்த நாளில் சிறப்பான பரிகாரம் செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வீடியோவில் சிறப்பான பரிகாரம் செய்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி மகாபரணி நட்சத்திரனால மிஸ் பண்ணக்கூடாது. இந்த டைம் மங்களகரமான வெள்ளிக்கிழமை அதுவுமா வந்திருக்கு. அப்போ இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடு நம்ம வாழ்க்கையை வேறு லெவலில் வந்து மாற்றும். அதனால் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு நீங்கள் பயனடைய முடியும். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மகாபரணி என்றால் என்ன, இதற்கு மட்டும் ஏன் என்ன சிறப்பு அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலாக நாட்டில் உள்ள மிக புண்ணிய தலங்களில் மிக முக்கியமானதாக கருதப்படுவது காசியும் கயவும் தான். இங்கு சென்று இறந்தாலும் சரி, இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தாலும் சரி, அவர்கள் உடனடியாக முக்தி அடைவார்கள் என்பது நம்பிக்கை. ஆனால் அனைவராலும் காசிக்கோ அல்லது கயாவிற்கோ சென்று முன்னோர்களுக்கு திதி கொடுக்க முடியாது. ஆனால் அங்கு சென்று தர்ப்பணம் கொடுத்த பலனை தரக்கூடிய அற்புதமான நாள் தான் நாளை நாள் வரக்கூடிய மகாபரணி. ஸோ நாளைய மகாபரணியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அவர்கள் இறைநிலையாகிய முக்தியை பெறுவார்கள் என்பது ஐதீகம்.
ஏன்னா மகாலய பட்சத்தில் மகாலய அமாவாசைக்கு வரக்கூடிய முக்கியமான ஒரு இதுதான் இந்த நாள். ஸோ மிக முக்கியமான பித்ருக்களுடைய ஆசையை பெறுவதற்குரிய நாளாக நாளை நாள் மகாபரணி வந்து கருதப்படுது. இந்த நாளுடைய சிறப்புகள் பற்றி இன்னும் நிறைய இருக்குது, எல்லாமே சொல்கிறேன், எல்லாமே இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு மகாபரணியை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சு கொள்ளுங்க. மொத்தத்துமுள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரமாக வருவது பரணி. மாதந்தோறும் பரணி நட்சத்திரம் வந்தாலும் கார்த்திகை மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை மட்டும்தான் மகாபரணி என சிறப்பித்து சொல்வதுண்டு. கார்த்திகை மாதத்தில் தீப திருநாளன்று ஏற்றப்படுவதற்கு முன் மகாபரணி பரணி தீபம் என்று ஒரு தீபம் ஏற்றப்படும். அதாவது இறைவனை ஜோதி வடிவமாக கண்டு தரிசிப்பது என்பது இதனுடைய அர்த்தம். அதற்கு பிறகு புரட்டாசி மாதம் மகாலயபட்சத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை தான் மகாபரணி என்று அழைக்கப்படும். ஸோ இந்த டைம் ஆவணியிலே மகாலயபட்சம் ஆரம்பித்ததுனால நாளை நாள் மகாபரணி வருவது இது சிறப்பாக ஒரு நாளாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த பரணி நட்சத்திரத்துக்கு மட்டும் மற்ற நட்சத்திரங்களை காட்டிலும் அதிக சிறப்புடையது என்று சொல்லப்படுது. ஸோ பரணி நட்சத்திரத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை வந்து சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரமான நாளை நாள் கொடுக்கப்படக்கூடிய சீர்திருத்த பரணி சீர்திருத்தம் அல்லது மகாபரணி சீர்திருத்தம் என சொல்வதுண்டு. இது மிக முக்கியமான நாளாக கருதப்படுது. மகாலி அமாவாசை என்று கொடுக்கப்படக்கூடிய தர்ப்பண சீர்திருத்தத்துக்கு நிகரானது நாளை நாள் பரணி நட்சத்திரம் வரக்கூடிய மகாபரணியில் கொடுக்க கொடுக்கக்கூடிய இந்த பரணி சீர்திருத்தம். பரணி நட்சத்திரத்துக்குரிய அதிதேவதையாக கருதப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யம தர்மராஜா. அதனால் பித்ருக்களை வழிபடுவதற்கு உரிய மகாலயபட்சத்தில் வரக்கூடிய நாளைய பரணி நட்சத்திரம் இதனாலேயே மற்ற மாதங்களில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் காட்டிலும் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. இப்பேற்பட்ட மகாபரணியுடைய சிறப்பை வந்து நாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் இந்த மகாபரணியுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்க. பரணி சீர்திருத்தத்துடைய சிறப்புகள் பற்றி மற்ற புராணம், அக்னி புராணம், கருட புராணம் போன்றவற்றில் சிறப்பித்து கூறப்படுகிறது. மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் இறந்தவர்களுக்கு நாளை நாள் திதி கொடுப்பது என்பது கயாவில் சென்று திதி கொடுத்ததற்கு சமமான புண்ணிய பலனாக கருதப்படுவதாக சொல்லப்படுது. மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் மட்டுமின்றி பரணி நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளை நாள் ரொம்ப சிறப்பு. ஸோ முன்னோர்களுக்கு சீர்திருத்த சடங்குகள் செய்வது மிகவும் நாளை நாள் முக்கியமானது. இது மகாலய அமாவாசை அன்று திதி கொடுத்ததற்கு இணையாக சொல்லப்படுது.
ஆக்சுவலி ஒருவர் வந்து தங்களுடைய வாழ்நாளில் எந்த புனித தலத்திற்கு சென்று வழிபட்டதோ அந்த புனித நீராடியதோ அல்லது வழிபட்டதோ கிடையாது என்றாலோ அவர் இறந்த பிறகு அவருக்கு மகாபரணியில் திதி கொடுத்தால் அவர் தன்னுடைய வாழ்நாளில் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கிவிடும் என்பது ஐதீகோ. மகாபரணியில் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதால் அவர்களுடைய ஆத்மா நிச்சயம் சாந்தி அடையோ. மகாபரணியில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தால் திதி கொடுப்பவர்களுடைய கெட்ட கர்மாக்கள் அழிந்து நல்ல கர்மாக்கள் அதிகரிக்கும். இதனால தான் தற்போதைய வாழ்க்கையும் எதிர்காலமும் சிறப்பாக அமையும் என்பது ஒரு நம்பிக்கையாகவே வந்து சொல்லப்படுது. ஸோ மகாபரணியில் முன்னோர்களுடைய ஆத்மா திருப்தி அடையக்கூடிய வகையில் நாளை நாள் அவங்களுக்கு உணவு படைக்கிறது, தானம் கொடுக்கறது ஆகியவற்றை செய்தால் அவர்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். மகாபரணியில் நாளை நாள் முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் கொடுப்பவர்களுடைய வாழ்க்கை மட்டும் இல்லாமல் உங்களுடைய பல தலைமுறைகளும் முன்னோர்களுடைய ஆசைகளோடு பித்ரு சாபம் இல்லாமல் வளமாக வாழ வழிவகுக்கும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மகாபரணி இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நாளை நாள் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. நாளை தினம் காலை எட்டு நாலு மணிக்கு துவங்கி மறுநாள் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலை ஆறு நாற்பத்தி ரெண்டு மணி வரையும் பரணி நட்சத்திரம் வருது. அதனால் இந்த நாளை வந்து நாளை நாள் மிஸ் பண்ணக்கூடாது. இது ஒரு சாதாரண நாள் கிடையாது, இது ஒரு அற்புதமான நாள். ஸோ இந்த நாளை மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன மாதிரி தர்ப்பணம்லாம் கொடுத்து வழிபாடு செய்யுங்க. அதாவது அமாவாசையில் எப்படி தர்ப்பணம் கொடுப்பீங்களோ அதே போல் நாளை நாளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தர்ப்பணம் வந்து கொடுங்க. ஸோ வீட்லேயோ கோவில்லையோ உங்களுக்கு எங்கே இடம் இருக்கோ அங்கே போய் தர்ப்பணம் கொடுங்க. தர்ப்பணம் வீட்டில் கொடுக்கறதா இருந்தால் காகத்துக்கு எள்ளு சாதம் வைத்திங்கனாவே போதும். இல்லை கோவிலில் போய் கொடுக்கறதா இருந்தால் முறையாக இன்றைக்கே எல்லாமே கேட்டுட்டு நாளைக்கு போய் தர்ப்பணம் கொடுங்க. அதை விட அவங்களுக்கு பிடிச்சதை படையல் போட்டு வைக்கிறது ரொம்ப முக்கியம். அது என்ன மாதிரியெல்லாம் பண்ணுங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய அமாவாசையில் செய்து பழக்கம் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள், அமாவாசை படையலில் என்ன வைக்கணுங்கிறத சொல்லியிருப்பேன். அதையே நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். ஆக மொத்தம் மகாபரணியை நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மகாலயபட்சம் பதினைந்து நாட்களுமே மிஸ் பண்ணக்கூடாது. இதில் ரொம்பவே மிஸ் பண்ணக்கூடாத நாள்னால் அது நாளை நாள் வரக்கூடிய இந்த மகாபரணி தான். இந்த டைம் வெள்ளிக்கிழமை அதுவுமா வருது. மகாபரணியில் யமதீபம் நீங்கள் தீபம் ஏற்றுவது ரொம்ப முக்கியம். அந்த யமதீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை பார்க்கலன்னா நம்ம சேனலுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அதில் இருக்கிறது போல் யமதீபம் ஏற்றி கண்டிப்பாக வந்து யம பயத்தை போக்கிக்குங்க. ஸோ யம தீபம் ஏற்றி யம பயத்தை போக்கிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ மகாபரணி எல்லா மாதத்துலேயுமே வராது, புரட்டாசி கார்த்திகையில் மட்டும்தான் வரும். அதனால் இந்த நாட்களை தயவு செய்து மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ நாளை நாளை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் நாளை நாளுடைய சிறப்பை இவ்வளோ நேரம் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இனி நிறைய வந்து அமாவாசையை பற்றியெல்லாம் ஷேர் பண்ணுவேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறொரு அப்டேட்டான தகவலோட புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.